வணக்கம் and welcome to Harish Thottam. Friends, இன்னைக்கான வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம மாடி தோட்டத்துல என்னென்ன mangovariety வச்சிருக்கோம், இப்ப அதெல்லாம் எந்த ஸ்டேஜஸ்ல இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் நம்ம சேனல்ல டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் ஆஃப் மேங்கோஸ் எல்லாமே வளர்த்து காட்டுங்க ப்ரோன்னு சொல்லிட்டு சொல்றீங்க. அது மட்டும் இல்லாம மாடி தோட்டத்துல எந்த மாதிரி சைசஸ்ல mango பார்ட்ஸ் எல்லாமே வச்சிருக்கீங்க, என்னென்ன இப்ப இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. ஒன் செகண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்ப பார்த்துட்டு இருக்கிறது நீங்க இப்ப மியாசாகி, அதாவது ஜப்பான்ல 2.75 லேக்ஸுக்கு சேல்ஸ் ஆன மியாசாகி mango தான் நம்ம சேலத்துல கிட்டத்தட்ட ஒரு 7.5 ஃபீட்ல பிளான்ட் இப்ப இருக்கு. பிளான்ட்டோட ஹைட் மட்டும் பார்த்துட்டீங்கன்னா 6 to 7 feet இருக்கும். பாட்டோட சைஸ் இல்லாம பாருங்க, நமக்கு கிட்டத்தட்ட 1 2 3 4 5 6 7 8 பிரான்ச்சஸோட இப்போ நமக்கு செடி இருக்கு. நமக்கு ரிசீவ் ஆயிருக்கக்குள்ள சிங்கிள் பிரான்ச்சு கிட்டத்தட்ட 3 to 4.5 feet தான் இருக்கும். இது நம்ம கிரீன்லேண்ட் நர்சரியில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இதை பற்றின செப்பரேட்டாகவே நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் ட்ரம் டேமேஜ் ஆயிடுச்சு. இது சென்டரா இருக்கனால போக்குள்ள வரக்குள்ள பட்டு பட்டு டேமேஜ் ஆயிடுச்சு. அதனாலதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் இப்போ தொடர்ந்து மழையுமே இருக்கனால நம்மளால ஒன்றுமே பண்ண முடியலை. கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 டேஸஸாக ஹெவி ரெயின்ஃபால் இருக்கு நைட் டைம்ல. நம்ம அதனால பார்த்துட்டிங்கன்னா ஓவர் வாட்டரிங் பண்ணால் செடியோட இலை எல்லாமே இப்படிதான் இருக்கும். இதெல்லாமே நம்ம இப்போ ரீபார்ட் பண்ணிட்டு mango கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம அந்தாட டெரஸ் கார்டன்ல வைக்க போறோம். அதாவது அந்தாட மாடியில நம்ம ஷிஃப்ட் பண்ணிட்டு இருக்கோம். பார்த்துட்டிங்கன்னா இப்போ நம்ம இந்த மாடியில இருக்கிறது மியாசாகி பிளஸ் இந்த மீஷோல இருந்த mango கலெக்ஷன்ஸ் தான். இது தொட்டியில தான் இருக்கு, நம்ம அப்படியே ஷிஃப்ட் பண்ண போறோம். இது பார்த்துட்டிங்கன்னா நல்லாவே ரீபார்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போதான் தலையிற ஸ்டேஜஸ்ல இருக்கு. இதோட ப்ரைஸ் என்ன ரேஞ்சுன்னு சொல்லிட்டு இதோட அன்பாக்சிங் ரீபார்ட்டிங் எல்லாமே கொடுத்துருக்கேன். நான் மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. இது பார்த்துட்டிங்கன்னா ஏன் இப்படி இருக்குன்னா, ஓவரா வெயில் இருந்துட்டு உடனே ஹெவி மழை இருந்தது, அதனாலதான் இந்த பிரச்சனையெல்லாம், வேற ஒன்றும் இல்லை. நிறைய பேர் இதெல்லாம் டிசீஸ் அப்படின்னு சொல்லிட்டும் கமெண்ட்ஸ் சொல்றீங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாமே நம்ம செக் பண்ணிட்டோம். இது எந்த டிசீஸும் இல்லை. சில வெரைட்டிஸை பொறுத்து இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம மியாசாகில இந்த மாதிரி இலை எல்லாமே இது நல்ல ஒரு கோல்டன் கலர் மாதிரி இருந்துச்சுல எல்லோல, இதுல பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். அதனாலதான் ஒவ்வொரு வெரைட்டியை பொறுத்து ஒவ்வொரு செடி மாறும். வாங்க இப்ப நம்ம அந்தாட மாடிக்கு போயிட்டு அதுல என்னென்ன mango கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, இந்த மாடியில ஃபுல்லா mango கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் நம்ம வச்சு வளர்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்ல வச்சிருக்க காலப்பாடி எல்லாமே இப்பதான் ஷூட்ஸ் எல்லாமே மொட்டு வெடிச்சு வர மாதிரி இருக்கு. அதாவது அந்த கொப்பு வெடிச்சு வரும்ல, அந்த மாதிரி நுனி எல்லாமே தலையிற ஸ்டேஜஸ்ல இருக்கு. ரீபாட் பண்ணதுக்கு அப்புறம் இலை எல்லாமே நாமளே எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு எல்லாமே காஞ்ச மாதிரி இருந்ததுனால எல்லாமே எடுத்து விட்டுட்டோம். அதனாலதான் இப்ப நமக்கு புதுசா ஷூட்ஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சிருக்கு, பாத்தீங்கன்னா தெரியும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நாசிக் பசந்த். இதுவுமே முக்கியமா எல்லாரும் டெரஸ் கார்டன்ல ஒரு mango கலெக்ஷன்ஸ் வைக்கலாம்னா காலாபாடி அண்ட் நாசிக் பசந்த். ஏன் இது இந்த வெரைட்டிஸ் எல்லாமே இது காய் கொஞ்சம் சின்னதா இருக்கும், 2 சீசன் வெரைட்டி. 1 செகண்ட் பார்த்துட்டீங்கன்னா காலாபாடி மியா, அதாவது பார்த்துட்டீங்கன்னா நம்ம நாம்டாக் my gold, இதெல்லாமே நம்ம மோஸ்டா டெரஸ் கார்டன்ல வைக்கலாம்னு சொல்றாங்க. அதெல்லாமே சிங்கிள் சீசன். நம்ம டெரஸ் கார்டன்ல வைக்கிறோம்னா மோஸ்டா டபுள் சீசன் காய் இருக்கணும். ஏன்னா நமக்கு ரொம்ப அதிகமாலாம் காய் கிடைக்காது. அது செடியோட ஹைட்டை பொறுத்து தான் நமக்கு ஹீல்டிங் இருக்கும். நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா கமெண்ட்ஸ்லயே ஒரு காய் தான் காய்க்கும், அதுக்கு எதுக்கு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம அப்படிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், செடியோட குரோத்தை பொறுத்து, பிரான்ச்சஸ் இருக்குல்ல அதெல்லாமே பொறுத்து. இப்போ ஒரே நெட்டா நீங்க ஒரே செடியா வளர்த்துட்டு இருக்கீங்க, அதாவது ஒரே சிங்கிள் பிரான்ச்சஸ் இந்த மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு ஒரு காய் தான் காய்க்கும். ஏன்னா மேக்சிமம் அதுல 4 காய் நிக்கலாம். இப்ப இந்த பிரான்ச்சஸ்ல பாருங்க, இது வந்துட்டு ஸ்வீட் கட்டிமன். இந்த இப்ப மழை பெஞ்சிட்டு இருக்கனால நம்ம காய் நிக்கிறது ரொம்ப டவுட்டு தான். எப்பவுமே மாங்காய் செடியை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு பூ மொட்டு அரும்பு நல்லா வெடிக்கிற ஸ்டேஜஸ்க்கு போயிட்டாலே தண்ணி விட்டுறதை நிறுத்திடணும். அது எல்லாமே பிஞ்சு நல்லா இறங்குனதுக்கு அப்புறம் தான் தண்ணி விடணும். ரொம்ப ட்ரையா இருந்தா மட்டும்தான் அது ஃப்ளாரிங் வந்துட்டு நல்லா செட் ஆகி நமக்கு ஈல்டிங் ப்ராப்பரா இருக்கும். இப்ப பாத்துட்டீங்கன்னா இது நம்ம அதை நினைச்சுதான் ஒரு காய் விட்டு பார்க்கலாம். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸுமே கேட்டிருந்தீங்க இதோட காயை ரிவ்யூ போடுங்க ஃப்ரூட் ஹார்வெஸ்ட் பண்ணக்குள்ளன்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் நம்ம விடலானே முயற்சி பண்ணோம். பார்த்துட்டீங்கன்னா இப்போ ஃபுல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் நம்ம இந்த பூவை கிள்ளி விடலை, அதுதான் ஃபேக்ட். டெரஸ் கார்டன்ல இந்த மாதிரி 2 சீசன் வெரைட்டி நம்ம மாடியில என்னென்ன 2 சீசன் வெரைட்டி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது காலப்பாடி, அடுத்து நாசிக் பசந்த். இப்பதான் நம்ம ரீபார்ட் பண்ணோம், அந்த வீடியோஸ் எல்லாமே இருக்கு, செக் பண்ணி பாருங்க. அடுத்து நம்ம ஸ்வீட் கட்டிமன், இதுவுமே 2 சீசன் வெரைட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ். தாய்லாந்து கட்டிமன்னு சொல்லுவாங்க, ஸ்வீட் கட்டிமன் தான் இதோட ஒரிஜினல் நேமு. அடுத்து சோனியா, இதுவுமே ரீபார்ட் பண்ணனால தான் ஃப்ரெண்ட்ஸ் பிளான்ஸ் கொஞ்சம் டல்லா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. மோஸ்டா தேறி வந்துடும் இந்த மழைனாலேயே. அடுத்து 2 சீசன் வெரைட்டினா செங்கவர்கன்னு சொல்லுவாங்கல்ல, கோட்டூர் கோணம், அந்த வெரைட்டி தான். இப்போ இதெல்லாம் நம்ம மாடியில 2 சீசன் வெரைட்டி. ஒன்ஸ் நம்ம பனானா மேங்கோவுமே இந்த லிஸ்ட்ல வைக்கலாம். அந்த பிளான்ட்டை பொறுத்து நம்ம கிளைமேட்டை பொறுத்து இது 2 சீசன் காய்க்கிறதுக்குமே சான்சஸ் இருக்கு. மோஸ்டா வருஷத்துக்கு ஒரு டைம் இது நான் கண்டிப்பா காய்க்கும். அது மட்டும் இல்லாம நம்ம கிளைமேட் நல்லாவே இருந்துச்சுன்னா 2 சீசன் இந்த பனானா mango காய்க்கும்னு சொல்றாங்க.
இப்ப பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ரெட் ஐவரி தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே பிளான்ட் க்ரோத் இருக்கு. அதாவது நம்ம வச்சதுக்கு அப்புறம் இந்த செடி மிச்ச செடி எல்லாமே கூட டிரான்ஸ்போர்ட்ல கொஞ்சம் அடி வாங்கி டல்லா இருந்த மாதிரி இருந்தது. இதோட இலைய பாருங்களேன் எவ்வளவு மொத்தம் இருக்கு. நம்ம மாடியில பனானா mango இலைய பாருங்க. நமக்கு விரலுக்கிட்ட பாத்துட்டீங்கன்னா 2 கோடு அளவுக்கு இருக்கா. இது பாருங்க, இவ்வளவு பெரிய இலை நம்ம ரெட் ஐவரியில வரும். இது மோஸ்டா நல்லாவே க்ரோத் இருந்துச்சுன்னா இதுக்குமே பெரிய கண்டெய்னர்ல நம்ம ஷிஃப்ட் பண்ணி வளர்க்கலாம். நீங்களுமே மாடி தோட்டத்துல கண்டிப்பா வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க ஓரளவுக்கு புஷ்ஷியா நிறைய பிரான்ச்சஸ், நான் அதுல மோஸ்டா ரெடி பண்ணதுன்னு பாத்துட்டீங்கன்னா ஒரு ட்ரையா தான் இந்த சோனியா mango ரெடி பண்ணியிருந்தேன். நமக்கு வரக்குள்ள 2 பிரான்ச்சஸோட வந்துச்சு. நல்ல பிரான்ச்சஸ் கவாத்து பண்ணி விட்டு கொண்டு வந்திருக்கேன். மோஸ்டா இனிமேட்டு பிளான்ஸ் எல்லாமே நம்ம மாடிக்கு செட் ஆயிடுச்சுன்னா அந்த மாதிரி தான் க்ரோத் எடுக்க போறேன். எந்தெந்த பிளான்ட்லன்னு முக்கியமா பார்த்துட்டீங்கன்னா இந்த அமெரிக்கன் ரெட் பால்மர் நமக்கு சிங்கிள் பிரான்ச்சா தான் கிடைச்சே இருக்கு. இதை கொஞ்சம் ரெடி பண்ணணும். இந்த ஸ்வீட் கட்டிமேன்ல நமக்கு வரக்குள்ளேயே பார்த்துட்டிங்கன்னா மேலே ஒரு 4 பிரான்ச்சஸ், கீழே ஒரு 2 பிரான்ச்சஸ்ங்கிற ரேஞ்சியோல தான் வந்திருக்கு. அதனால நம்ம அதை கூட விடலாம். ஆனால் ஃப்ளார் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கு. ஆக்சுவலாக பார்த்துட்டிங்கன்னா இப்போ மாற்றி வைக்க வேண்டிய டைம், அதாவது இது ஃப்ளாரிங் முன்னாடியே பூத்து இருக்கணும். நமக்கு மறுபடியும் இந்த டைம் எல்லா காயுமே ஹார்வெஸ்ட் பண்ற டைம்ல நமக்கு ஃப்ளாரிங் எடுத்திருக்கு. பனானா mango ல பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா இப்பதான் ஷூட்ஸ் எல்லாமே எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்ப்போம் எப்படி தளைஞ்சு வருதுன்னு சொல்லிட்டு. மோஸ்டா நெக்ஸ்ட் இயர்ல நம்ம இதுல நிறையவே ஈல்டிங் எடுக்கலாம். செடி பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஹைட்ல இருக்கு, நம்மளால எட்டி பிடிக்கவே முடியல. தளைஞ்சிருக்கா தலையுதா இல்லையான்னு பார்க்கறதே ரொம்ப கஷ்டம்தான். நான் உங்களுக்கு ஸ்டாண்ட்ல காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ரொம்ப இப்பதான் க்ரோத் எல்லாமே நியூ ஷூட்ஸ் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கும் பனானா mango. நம்ம கீழே நிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ ஸ்டாண்ட்ல லிஃப்ட் பண்ணி தான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கோம். நம்மளாலேயே நம்ம இந்த வீடியோல பார்த்தாதான் நமக்கே தெரியும். நம்ம ரொம்ப வளைச்சி செடி டேமேஜ் ஆயிடும். அதனால நம்ம கொஞ்சம் ஹைட்டா இருந்தே பார்த்துக்கிறது நல்லது. இப்ப இருக்க mango பிளான்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இன்னும் ஒரு mango பிளான்ட் எல்லாமே குறையுதே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். தாய்லாந்து mango தானே, அது நம்ம பப்ளி மாஸ்க் பக்கத்துலயே இருக்கு. அதையும் கிட்டத்தட்ட இப்ப நம்ம அந்த மாதிரில ஒரு 3 mango பிளான்ட்ஸ் இருக்கு, எல்லாமே ஷிஃப்ட் பண்ண போறோம். மோஸ்டா பார்த்துட்டீங்கன்னா நம்ம தாய்லாந்து mango வும், அதாவது ஆல் சீசன் mango வும் பிளஸ் மியாசாகி ரெண்டுமே ரீபார்ட் பண்ணிட்டு இன்னொரு mango பிளான்ட்ஸோட இங்கே வந்துட்டு செட் பண்ற ஐடியால இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஃபுல்லா நம்ம mango பிளான்ட்ஸை தான் கொண்டு வந்து வைக்க போறோம். ஃபியூச்சர்ல இது ஃபுல்லா மாந்தோப்பு மாதிரி எல்லா வெரைட்டிஸுமே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா mango பிளான்ட்ஸுமே இங்கே ஷிஃப்ட் பண்றோம். ஏன்னு பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரீயாவே இருக்கு. மற்ற செடினா கொஞ்சம் இதா இருக்கும். mango பிளான்ட்ஸ்னா நம்ம 3 டேஸ் ஒன்ஸ் தண்ணி விட்டா போதும். மற்ற செடிக்கெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா ஓவர் வெயிலா இருந்தாலும் நம்ம 1 டே விட்டு 1 டே நம்ம வாட்டரிங் பண்ணணும். mango பிளான்ட்ஸ்க்கு எவ்வளோ வெயில் அடிச்சாலும் ரொம்ப நல்லா வளரும். ஓவர் ரெயின்ஃபால் இருந்தால் தான் mango பிளான்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு டேமேஜ் ஆகும், இல்லை டல்லா இருக்கும்.
அதனாலதான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்றேன், mango பிளான்ஸ் நீங்களுமே வீட்டில் வச்சிருக்கிறீங்களா, நீங்க வேர் பிடிச்சு வளர்ற வரைக்கும் மட்டும் ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ இல்லை 2 நாள் விட்டு 2 நாளோ நீங்க வாட்டரிங் பண்ணுங்க. நல்லா செட் ஆகி உங்களுக்கு எப்படி நீங்க அதை தெரிஞ்சுக்கணும்னா நல்லா தளைஞ்சு வர ஆரம்பிக்கும். ஒரு செடி நியூவா ஷூட்ஸ் எடுத்து வர ஆரம்பிக்கும். அப்படி எடுத்துருச்சுனாலே நீங்க தெரிஞ்சுக்கலாம் உங்க பாட்டிங் மிக்ஸுக்கு அது உங்க டெரஸ் கார்டனுக்கு எல்லாமே அந்த பிளான் செட் ஆயிருச்சுங்கிறது தான். ஒன்ஸ் செட் ஆகிட்டாலே நீங்க 3 டேஸ் ஒன்ஸ் நீங்க ப்ராப்பரா வாட்டரிங் பண்ணுங்க, இல்ல 4 டேஸ் ஒன்ஸ் ப்ராப்பரிங் பண்ணுங்க. மோஸ்டா வீக்லி 2 வாட்டரிங் பண்ற மாதிரி பாத்துக்கோங்க mango கலெக்ஷன்ஸ்க்கு எல்லாமே. அப்பதான் செடியோட க்ரோத் நல்லா இருக்கும். நீங்க முக்கியமா ஃபாலோ பண்ண வேண்டியது, ஒன்ஸ் உங்க மாடி தோட்டத்துல நல்லாவே mango பிளான்ஸ் வச்சுட்டீங்க, நல்லா தளைஞ்சு வந்துகிட்டு இருக்கு. மாடி தோட்டம்னா மோஸ்டா புஷ்ஷியா மாத்த ட்ரை பண்ணுங்க நல்லா. அப்பதான் நிறைய ஈல்டிங் எடுக்க முடியும். காட்டுல வைக்கிறவங்களுமே கவாத்து பண்ணி நிறைய பிரான்ச்சஸோட தான் வளர்ப்பாங்க. அதனாலதான் அந்த அளவுக்கு காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இப்ப இதுல பாத்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட் சீசன்ல இது எல்லாத்துலயுமே ஃபிளார் பஞ்சஸ் எடுக்கும். இது ஃபர்ஸ்ட் டைமுங்கிறனால நமக்கு இப்ப சிங்கிள் பிரான்ச்சஸ்ல வந்திருக்கு. இப்ப நம்ம இதை கிள்ளி விட்டோம்னா சடனா இது எல்லாத்துலயும் புது ஷூட்ஸ் வரும். நிறைய பேர் என்கிட்ட இந்த ஸ்வீட் கட்டிமன் வீடியோ போடக்குள்ள சொல்லியிருந்தாங்க, ப்ரோ அதை தனியா அதை காய விடுற ட்ரை பண்ணுங்க. ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் மட்டும் தான் சொல்லியிருந்தாங்க, ப்ரோ வேண்டாம் கிள்ளி விட்டுருங்க, மீதி பேர்லாம் ஃப்ரூட் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. சரி செட் ஆச்சுன்னா விடலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல தான் விட்டுருக்கோம். பார்ப்போம். இது ஃப்ரூட் செட் ஆச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பா நான் நெக்ஸ்ட் வீடியோவா செப்பரேட்டா கூட நான் அதை முடிஞ்ச அளவுக்கு கொடுக்க ட்ரை பண்றேன். இல்லைன்னா நம்ம ஃபுல் கார்டனிங் பிளாக்ல பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டெரஸ் கார்டனுக்கு வந்தாச்சு. பாத்துங்க எந்த அளவுக்கு இப்பதான் புது புது ஷூட்ஸ் எல்லாமே பிளான்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கு. பிளான்ட்டோட க்ரோத் பார்த்துட்டீங்கன்னா இப்பதான் புது புது ஷூட்ஸ் எடுத்துட்டு இருக்கு. இந்த டைம் நம்ம காய்க்க விடலை. ஆக்சுவலா நம்ம அந்த வீடியோலயே சொல்லியிருப்போம், கொஞ்ச நாள் ஆகட்டும் வச்சு 6 months தான் ஆச்சுன்னு சொல்லிட்டு. இந்த பிளான்ஸுக்கு வந்த கமெண்ட்ஸை விட நமக்கு அந்த ஸ்வீட் கட்டிமேன்ஸ்க்கு வந்த கமெண்ட் அதிகங்கிறனாலதான் அதோட ஃபிளாரையும் நம்ம விட்டுட்டோம், கிள்ளி விடாம. இதுக்கு பார்த்துட்டீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் இயர் விட்டக்குள்ள நமக்கு நல்லாவே இருக்கும். இது ஆல் டைம் தான், மறுபடியும் ஃபிளாருங்க வச்சுச்சுன்னா கூட நம்ம விடலாம். பாருங்க செடி எந்த அளவுக்கு மொத்தமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதையுமே இப்ப ரீபார்ட் பண்ண போறோம். இது ஒரு 15x15 grow பேக்ல ரீபார்ட் பண்ண போறோம். மியாசாகிக்கு என்ன க்ரோ பேக் சூஸ் பண்ண போறோம்னு பார்த்துட்டீங்கன்னா 18x24ங்கிற க்ரோ பேக் தான் சூஸ் பண்ண போறோம். ஏன் 24x24 choose பண்ணலன்னு பார்த்துட்டீங்கன்னா அது ரொம்பவே இடமும் அடைச்ச மாதிரி இருக்கு, பிளான்ட்டுமே ரொம்ப கார்னர்ல நம்ம கொத்தி விடுறதுனால கொஞ்சம் பிரச்சனை வருது. மோஸ்டா நீங்க mango பிளான்ஸ்க்கு சூஸ் பண்ணக்குள்ள ஒரு லென்த் அதிகமா இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம சோனியா mango ரீபார்ட் பண்ணக்குள்ளதான் நான் கண்டுபிடிச்சது, வேற சைட்ல போதோ இல்லையோ டெப்த்து அதிகமா போகுது. 24க்கு ஹைட் இருக்க மாதிரியும் ஒரு 18 இன்ச் வித் இருக்க மாதிரி க்ரோ பேக் சூஸ் பண்ணிக்கோங்க. அது க்ரோ பேக்கோட காஸ்ட் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா 140 to 150 rupees ranges தான் வருது. மோஸ்ட்டாக பார்த்துட்டிங்கன்னா 5 to 7 years grow பேக்கோட லைஃப் இருக்கும். இந்த பேரல் என்ன எதனால டேமேஜ் ஆச்சுன்னா, நம்ம பொருள் எல்லாமே டக்குன்னு எடுத்துட்டு போறோம்ல, பாருங்க இது எல்லாமே அடிச்சு அடிச்சு நிறைய விரிசல் விட்டுருச்சு. அதனாலதான் நம்ம க்ரோ பேக்ஸ்க்கு மாற்ற போறோம். நம்ம அதே கிரீன் அந்த பெரிய பேரல் இருந்த வரைக்கும் பிரச்சனை இல்லை பிளான்ஸுக்கு. இந்த பேரலுக்கு திக்னஸ் கொஞ்சம் கம்மி தான், அதனாலதான் நல்லா டேமேஜ் ஆயிருச்சு. அதனாலதான் மோஸ்டா நம்ம சோனியா மேங்கோவுமே ரீபார்ட் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க டெரஸ் கார்டன்ல இந்த மாதிரி என்னென்ன வெரைட்டி mango பிளான்ஸ் எல்லாமே வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்து எந்த பிளான்ஸோட வீடியோ வேணும்னாலும் மறக்காம சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கிட்ட இல்லைனாலுமே நாம எப்படியாச்சும் ரெடி பண்ணி உங்களுக்கு வீடியோவாவே கொடுத்துட்றோம். ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலுமே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உடனுக்குடனே மோஸ்டா அன்னைக்குள்ளேயே உங்க கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.